ஹாய் மக்களே.
இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் மண்ணில் வாழ்ந்த மனித கடவுள் கேப்டன் ஐயாவின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. நம்மளையெல்லாம் விட்டு இன்று பிரிந்த ரொம்ப ரொம்ப சோகமான நாள்.
பிரிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
மெட்ராஸையே உலுக்கிய நாள். அதாவது அவர் வாழும்போது எத்தனையோ ஏழை மக்களுக்கு சிரிக்க வச்சு, சந்தோஷப்படுத்தி, அவங்கள வயிறார சாப்பிட வச்சு, அவங்களுக்காகவே வாழ்ந்த ஒரு நல்ல மனிதனுடைய ஆத்மா சாந்தி அடையணும். நம்மளெல்லாம் வந்து அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். கண்டிப்பாக அவர் கடவுளாக இருந்து அவங்க குடும்பத்தையும் சரி, இந்த தமிழ்நாட்டு மக்களையும் சரி, கண்டிப்பாக நல்லது செய்வார்.
ஆமாம்.
அவர் இன்று மண்ணில் மறைந்தாலும் ஏழை மனங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு. ஓகேவா? எல்லாரும் அவரை நினைக்கணும். எல்லாருக்கும் அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு. என்